இப்படி கேவலமா புழுவுறீங்க ஒரு பொது வாழ்க்கையில இருந்துட்டு.
சார், நோட் புக்கு, பென்சிலு, ரப்பரு, கண்ணாடி, இந்த மாதிரி அத்தியாவசியத்துக்கெல்லாம் GST வாங்குச்சா இல்லையா?
இப்ப இல்ல டாக்ஸ் இப்ப ஜீரோ, இப்ப ஜீரோவா?
ஏற்கனவே யார் 5% வாங்குனீங்களா?
இப்ப மாட்டுனீங்க பாருங்க, இப்ப மாட்டுறீங்களா?
5% சார். இன்னைக்கு ஜீரோ ஆக்குனீங்களா? இத்தனை நாள் நாங்க 5% மக்கள் பணத்தை வாங்குனீங்களா இல்லையா?
இப்ப அப்படியே இருங்க, பதில் தாங்க சொல்ல வரேன்.
வாங்குனீங்களா இல்லையா? அது எங்க போச்சு
வாங்கினீங்களா வாங்கல பதில் சொல்ல விடுவீங்களா விட மாட்டீங்களா? இல்ல நான் ஏன் பாருங்க, நீங்க வாங்கினீங்களா வாங்கல தனியாக கேட்டு உட்காந்து கேள்வி கேட்குறீங்க, பதில் சொல்ல வாங்கினீங்களா வாங்கினீங்களான்னா அமைதியா இருங்க, பதில் சொல்றேன். இப்ப ஜீரோ நோட்டு பேனா புக்குக்கு GST 2017ல இருந்து 5%, 2017க்கு முன்னாடி 12%. அப்போ கொண்டு போய் உங்க மூஞ்சி எங்க வச்சிருந்தீங்க? இதே நீங்க சொல்ற நோட்டு பேனா பென்சிலு புக்குக்கு 12% வாங்கினானே, அப்ப அவங்கள போய் நீங்க ஏன் கேட்கல? அப்ப பேஷன் போற பொருளாதார மேதை 12% வாங்கினார்ல, ஏன் கேட்கல? என்ன பேச்சு இது? பதில் சொல்லுங்கப்பா. நான் எவ்வளவு நேரம்னா பதில் அமைதியா இருக்கேன், பதில் சொல்லுங்க.
சார்? 2.75 லட்சம் கோடி நான் சொல்லிடுறேன் சார்.
இப்ப புரியுதா உங்களுக்கு? இப்ப புரியுதா?
அன்னைக்கு வேல்யூ ஆடட் டாக்ஸ் இருந்தபோது மக்கள் பெரிய சுமையாக கருதல அன்னைக்கு.
என்னங்க பேசுறீங்க?
ஆனால் இன்றைக்கு GST பெரிய சுமை.
12%, 12.
MSME செக்டார்கள் தொழில் சார், தொழில் நலிந்து போயிருச்சு சார்.
ஐயோ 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 ஐயோ, ஏங்க அப்புறம் எப்படிங்க?
நிறைய பேர் தொழிலை மூட்டு போயிட்டாங்க. GST நாங்க பாதிக்கப்பட்டோம்னு சொன்னாங்க சார்.
சரி சரி, நான் என்ன கேட்குறேன், இப்போ இதே மாதேஷ் என்கிட்ட என்ன சொன்னீங்க சார்? GST வந்ததுக்கப்புறம் சார் 55,000 கோடி, 55 லட்சம் கோடி GST வருவாய்.
55 லட்சம் கோடி வரி தீவிரவாதம் நடந்துச்சு நாட்டுல.
அதாவது வேணாம் மாதேஷ், அப்படிலாம் பேசாதீங்க தயவு செஞ்சு, வாயில் ஏதாவது வந்துட போகுது. வரி தீவிரவாதம்னா என்னன்னு தெரியுமா? கொஞ்சமாவது அடிப்படை அறிவோடு பேசுங்க. வரி கட்டினாதான் நாடு நடக்கும். உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டிலையும் வரி கட்டுறான். வரி தீவிரவாதங்கிற வார்த்தையை அவனும் சொல்ல மாட்டான்.
மக்கள் மேல சுமைய போடுறது தானே.
இது வந்து நீங்க சொல்ற வார்த்தை கான்ஸ்டியூஷனுக்கே அகேன்ஸ்ட் ஆனது. கொஞ்சமாவது பொறுப்பா பேசுங்க. ஒரு சட்டப்பூர்வமான தேசத்துல சட்டப்பூர்வமா இருக்கிற ஆள் எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க. வரி தீவிரவாதம்னா என்ன வரி தீவிரவாதம்? GSTக்கு முன்னாடி தான் வரி தீவிரவாதம். நீங்க வந்து இதுக்கு டாக்ஸ், தொட்டா டாக்ஸ், இந்த ஸ்டேட்ல இருந்து அந்த ஸ்டேட்டுக்கு போனா டாக்ஸ், அங்கிருந்து இங்க ஊந்தா டாக்ஸ், கடைசியில விற்கும் போது வேல்யூ ஆடட் டாக்ஸ், எல்லா டாக்ஸையும் எளிமைப்படுத்தி ஒரே டாக்ஸா கொண்டு வந்தாங்க. நீங்க உங்க வாயால சொல்றீங்க 55 லட்சம் கோடி.
நான் சொல்ல, கார்கே சொன்னது, காங்கிரசினுடைய தலைவர் கார்கே.
ஐயோ, யார் சொன்னாலும் உண்மை உண்மைதான் மாதேஷ்.
சரி.
டேட்டாவை யாரும் மறுக்க முடியாதுங்க.
ம்
வரி வருவாய் ஒரு நாட்டிற்கு அதிகமாக வருகிறது அப்படின்னு சொன்னா நிறைய வருமானம் பெருகி இருக்கிறது தானே அர்த்தம்.
ம் ம் ம்
நிறைய தொழில் நிறுவனங்கள் புதிதாக உருவாயிருக்கிறது தானே அர்த்தம்.
சரி.
GSTக்குள்ள நிறைய நிறுவனங்கள் பதிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
வாய் கூசாம நிறுவனங்கள்லாம் மூடிட்டு போனாங்கன்னு புழுவுறீங்க.
GST நாங்கள் நிறுவனத்தை மூட்டோம், நாங்கள் எங்களால் தொழில் நடத்த முடியல சார்.
புழுவுறீங்களே மாதேஷ். நீங்க சொல்ற டேட்டாவே முரண்பாடா இருக்கே.
முரண்பாடு இல்லை சார்.
55 லட்சம் கோடி வருவாய் வந்திருக்கு GSTல அப்படின்னு சொன்னா புதிது புதிதாக நிறுவனங்கள் பதியப்பட்டிருக்கிறது, புதிதாக நிறுவனங்கள் உருவாகி இருக்கிறது, நிறுவனங்களுடைய வியாபாரம் அதிகரித்திருக்கிறது தானே அர்த்தம்.
இல்லையே இல்லையே.